அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய வரலாறுகளிலிருந்து நாம் எத்தகைய படிப்பினைகளை பெற வேண்டும் என்ற தொடரிலே நபிமார்களுடைய வாழ்க்கையில் பெற வேண்டிய ஒரு படிப்பினையை அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். அது என்ன படிப்பினை என்று சொன்னால், ஒரு அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் தூதராக இருக்கிற காரணத்தினால், அவர் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றிருக்கிற காரணத்தினால், அவருடைய வாரிசுகள், அவருடைய சந்ததிகள், அவர் மூலமாக உலகத்திலே பிறந்தவர்கள் நல்லவர்களாக திகழ்வார்கள். அவர் தன்னுடைய வாரிசுகளை எல்லாம் நல்லவர்களாக ஆக்குவார் என்ற நம்பிக்கை தவறானது என்று நபிமார்களுடைய வாழ்க்கையில் இருந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு மனிதன் நேர்வழி பெறுவதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறதே தவிர, ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு மகனாக பிறக்கிற காரணத்தினால், ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திலே வளர்கிற காரணத்தினால் அவரும் நல்லவராக திகழ்வார், அவரையும் நேர்வழிக்கு அந்த பெரியவர் கொண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையை Islam அடியோடு நிராகரிக்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக சில நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவர்களுக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்ததாக, அந்த இரண்டு புதல்வர்களிலே ஒருவர் இன்னொருவரை கொலை செய்ததாக அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறார். ரெண்டு பேர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்கள், அல்லாஹுவால் நேரடியாக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளைகளாக பிறந்தும் கூட ஒரு மகன் இன்னொரு மகனுக்கு எதிராக அவரை கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், கொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால், அப்ப ஆதம் நபிக்கு நேரடி வாரிசாக இருந்தும் கூட அவர் ஆதம் நபியை போல ஒரு நல்லவராக இருக்க முடியல. கொலை செய்தார்னு சொன்னா நிரந்தர நரகம் அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். சாதாரண தவறை அவர் செய்யல, பெரிய தவறு செய்திருக்கிறார். ஒரு உயிரை யார் கொலை செய்கிறாரோ அவர் இப்ப கண்ணமா கத்தலன் நாச ஜமியா, அவர் உலக மக்களை எல்லாம் கொலை செய்தவரை போல என்று இவர் விஷயமாகத்தான் அல்லாஹ் கூட என்ன செய்யறான், திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். யார் ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்றாரோ அவருக்கு நிரந்தர நரகம், ஜஸாஹு ஜஹன்னம் ஹாலிதன் ஃபீஹா, அவருக்கு உரிய தண்டனை நரகம் தான், அதுல நிரந்தரமாக இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஒரு நல்லடியாருக்கு, மகானுக்கு மகனாக பிறந்தும் கூட அந்த மகன் நிரந்தர நரகத்திற்கு போவதிலிருந்து ஆதம் நபியால காப்பாற்ற முடியல.
ஆதம் நபியால் இந்த கொலை செய்யாத ஒரு மகனாக தன்னுடைய மகனை பெறவோ வளர்க்கவோ மாற்றவோ முடியல. அப்ப இது எதுக்கெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறான்? ஒரு மனிதன் வந்து என்னுடைய பிள்ளையா இருக்கிற காரணத்தினால அவன் நேர்வழிக்கு வந்துருவான். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், மக்கள் எதுல ஏமாந்து போறாங்கன்னு சொன்னா, ஒரு பெரிய மகானுடைய பேரை சொல்லிக் கொண்டு நாங்கெல்லாம் அவங்க வீட்டு வாரிசு, நாங்கெல்லாம் அந்த பெரியாருடைய குடும்பத்தாரு, எங்களுக்கு காணிக்கையை கொடுங்கன்னு சில பேர் புறப்பட்டு வருவதையும் அதை நம்பிக்கொண்டு மக்கள் என்ன செய்யறாங்க, இவர் வந்து சாகுல் ஹமீது ஆண்டவருக்கு வாரிசு, இவர் அப்துல் காதிர் ஜிலானிக்கு வாரிசு என்று சொல்லி காணிக்கை கொடுக்கிறேன்னு பார்க்கிறோம். ஆதம் நபியுடைய வாரிசை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? நேரடி வாரிசு. ஆதம் நபியுடைய வாரிசை பொறுத்த வரைக்கும் இப்படி ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, அப்ப ஒரு மனிதருக்கு பிறந்ததுனால அவர் நல்லவரா, அதனால அல்லாஹ்வுடைய அன்பு பெற்றவரா? ஒரு நபியுடைய புதல்வராக இருந்தா கூட அவர் சிறந்தவராக இருக்கணும்னு முடிவெடுக்க முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொன்னது போலவே மிகச்சிறந்த நபிமார்கள்ல நூஹு நபியை அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். உலுல் அஸ்மி உறுதிமிக்க நபிமார்கள் என்கிற பட்டியல்ல அவர்களை அல்லாஹ் சேர்க்கிறான். 950 ஆண்டுகள் அவர்கள் அந்த மக்கள் மத்தியில வாழ்ந்திருக்கிறார்கள். வலபித பீஹிம் அல்பசனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டுகள் குறைவாக அந்த மக்களோடு நூஹு நபி அவர்கள் வாழ்ந்ததாக அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப இவ்வளவு காலம் ஒருத்தர் பிரச்சாரம் பண்றார், ஏதோ அவகாசம் கிடைக்கல, திருத்துறதுக்கு சான்ஸ் கிடைக்கல, அதனால அவருடைய குடும்பத்தை கவனிக்கலன்னு சொல்ல முடியாது. இவருக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் வந்து ரொம்ப போதுமானதை விட அதிகமான, பல மடங்கு அதிகமான வாழ்நாள் 950 ஆண்டுகள். இந்த 950 ஆண்டு காலம் அவர் பிரச்சாரம் செய்து கூட மக்கள்ல சில பேர் வந்தாங்க, பல பேர் வரல, அது தனி விஷயம். அவர் குடும்பம் என்ன ஆச்சு? அவருடைய மனைவி வரல, அவருடைய ஒரு மகனும் வரல. நூஹு நபி அவர்களுடைய ஒரு மகன் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள், நீ நேர்வழிக்கு வந்துரு, உன்னை என்னையும் படைச்ச இறைவனை வணங்கு, நீ பல தெய்வத்தை வணங்காத, ஒரு கடவுளை தான் நீ வணங்கணும் என்றெல்லாம் பெத்த மகனுக்கு அவங்க அறிவுரை சொல்றாங்க. எதிர்க்கக்கூடியவர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு அவரும் ஒரு எதிரியாகத்தான் இருந்தார். தகப்பனுடைய கொள்கை ஏற்காது மட்டுமல்ல, அந்த கும்பலோடு சேர்ந்து கொண்டு நூஹு நபிக்கு எதிராகவே அவர் என்ன செஞ்சாரு, செயல்பட்டார், பிரச்சாரம் பண்ணார் என்பதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு ஆயிடுச்சு, கடைசியாக கூட ஒரு அழைப்பு கொடுக்கிறார்கள் நூஹு நபி அவர்கள். எந்த கடைசியாக கப்பலை செய்ய சொல்லி அல்லாஹ் வந்து எல்லா ஏற்பாடுகளும் கப்பலை எல்லாத்தையும் ஏத்திக்க, ஒவ்வொன்றையும் ஒரு ஜோடி ஏத்திக்க, நல்லவங்களை ஏத்திக்க, ஆடு மாடு கழுதை குதிரை என்னென்ன ஜீவன்கள் இருக்கிறதோ அதுல எல்லாம் ஒவ்வொரு ஜோடியை உன்னுடைய கப்பல்ல ஏற்றிக்கொள் என்று அல்லாஹ் சொல்லி அந்த ஏற்பாடுகள் எல்லாம் முடிந்து இப்ப மழை கொட்ட போகுது, பூமியிலிருந்து நீர் பொங்க போகுது. அந்த கண்டிஷன் வரக்கூடிய நேரத்தில் மகனை அழைக்கிறாங்க. மகனே யாபுனை ஏற்கம்மானா வலாத்தக்குமால் காபிரீன், மகனே எங்களோடு வந்து ஏறிக்க, நீ ஏறிக்க, ஆனா நிராகரிக்கிற கூட்டத்தில் நீ இருக்கக்கூடாது, அப்பதான் ஏத்துவாங்கிறாங்க. நீ ஏறிக்கொள்வதாக இருந்தால் அல்லாஹ் மட்டும் ஏற்றுக்கொண்டவனாக இருந்தா நீ வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்பா வரலாமா இல்லையா? இல்ல, ஏற்பாடு முடிஞ்சிருச்சு, அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவன் சொல்றான் பதிலு, சஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, இந்த வெள்ளத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய வகையிலே நான் ஒரு மலை உச்சியில் ஏறி என்னை நான் காப்பாற்றிக்கிறேன். எவ்வளவுக்கு வெள்ளம் வரும், நாங்க மலையில் ஏறிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி தகப்பனாட்ட எதிர்வாதம் பேசுகிறான். அதுக்கிடையில நடக்கக்கூடாது நடந்து பெரிய வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு கப்பலும் மிதந்து ஃபகான மினல் முக்ரகீன் ஃபஹால பைனஹுமுல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன், ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு பெரிய அலை வந்தது, மூழ்கடிக்கப்பட்டு செத்து போயிட்டான். நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப கூட நூஹ் நபிக்கு பாசம், பிள்ளை பாசம் இல்லையா? இன்ன புனி மின் அகலி, யா அல்லாஹ் என் மகன் வந்து என்னுடைய குடும்பத்துல ஒருத்தன் தானே, என் குடும்பத்துல ஒரு ஆளை அழிச்சிட்டியே. அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்துல உள்ளவனே இல்ல, உனக்கு பிறந்தா குடும்பத்துல உள்ளவனா, உன் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் குடும்பத்தில் உள்ளவன். இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின், இது நல்ல செயல் இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட பேசுறது இல்ல. வலா துஹாத்திபுனி ஃபில்லதீன ஸலமு, அநியாயக்காரர்கள் விஷயமாக என்கிட்ட பேசாத அப்படின்னு அல்லாஹ் தடுத்ததாக திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப இது என்னத்தை நம்ம காட்டுது? எவ்வளவு பெரிய நபி, எவ்வளவு காலம் அவர் சொல்லி இருப்பாரு. 950 வருஷம் பிரச்சாரம் செய்து கூட அந்த நபியினால் தன்னுடைய பெற்ற பிள்ளையை நேர்வழி கொண்டு வர முடியல. அவர் யார் யாரையும் முஃமின்களாக ஆக்க முடிஞ்சது, தன்னுடைய மகனை நேர்வழிக்கு கொண்டு செல்ல முடிந்ததா என்றால் முடியல, அழிக்கப்பட்டு விட்டான். இங்க அழிக்கப்பட்டது முடிஞ்சிருச்சா? அங்கே நிரந்தர நரகம். இங்க கொள்கை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் மரணித்தால் அவருடைய ரிசல்ட் என்ன? நிரந்தரமான நரகம். அப்ப மகன் நிரந்தர நரகத்திற்கு போவதிலிருந்து அந்த நபியினால் மகனை காப்பாற்ற முடிந்ததா? இது எதுக்கு நம்ம சொல்றோம்? இன்றைக்கு இந்த அடிப்படையை நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த பாடத்தை பெறாத காரணத்தினாலதான் நாங்கெல்லாம் பெரியார்கள், மகான்கள், நாங்க யாரையாவது பார்த்தாலே நேர்வழி காட்டிடுவோம், எங்களை தொட்டாலே நேர்வழி வந்துடும், நாங்க அப்படி சார்ஜ் ஏற்றுவோம், நாங்க பவரை கொடுத்துருவோம் என்றெல்லாம் சில பேர் கிளம்பி முடியுது என்று சொல்கிறார்கள். அதுல போய் நம்பி அவர்கிட்ட போய் கையை கொண்டே கொடுத்து ஏமாந்து கொண்டிருக்கிறார்களே. இப்படி பவர் ஏத்துறதா இருந்தா நூஹு நபி மகனுக்கு ஏற்றிருக்க முடியாதா? ஆதம் நபி தன்னுடைய ஒரு மகனுக்கு ஏற்றிருக்க முடியாதா? பெத்த மகனுக்கு பவர் ஏற்ற முடியலங்கும் போது நீங்க மற்றவர்களுக்கு எப்படி பவர் ஏத்துவீங்க? இது ஒரு பிராடு, இது ஒரு பித்தலாட்டம், இது ஒரு மோசடி. இது மாதிரியான சித்தாந்தத்துக்கு Islam த்துல இடமில்லை என்று காட்டுவதற்குத்தான் அல்லாஹ் வந்து இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்றான். அதே மாதிரி இதே நூஹு நபியையும் லூத் நபியையும் இணைத்து ஒரு சம்பவத்தை சொல்கிறார். என்ன சொல்றான்? ரெண்டு பேருடைய மனைவிமார்களும், பொதுவாக நபிமார்களுடைய மனைவிமார்களும் நல்லவங்களாக இருந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு நபிமார்களுக்கு வாய்த்த மனைவிமார்கள் வந்து இந்த நபிமாருடைய கொள்கையை ஏற்காதவர்களா இருக்கிறாங்க.
தப்பு செய்தவர்களா இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதிராக களமிறங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாங்க. யார்? நூஹ் நபி தன்னுடைய மனைவிக்கு சொல்கிறார், லூத் நபி தன்னுடைய மனைவிக்கு சொல்கிறார். ரெண்டு பேருமே ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. ரெண்டு நபிமார்கள் மனைவிக்கு எவ்வளவு அன்பா சொல்லுவாங்க. மகனை கூட சில நாள்ல சந்திக்க முடியலன்னு போயிடும், வெளியே போயிட்டான்னு சொல்லிடலாம். மனைவியை தினசரி ஒரு கணவர் வந்து சந்திப்பார், தினசரி அவர்கள் நெருக்கமாக இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அப்படியெல்லாம் இருந்து அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்தி எத்தனையோ வழிமுறைகள்ல மனைவிக்கு அவர் சொல்லியும் கூட ஏன் மனைவி வரல, மனைவி வரலன்னு அது நமக்கு என்னத்தை சொல்லுது? மனைவி ஏன் வரலங்கிறத நீங்க சிந்திக்கணும். வரலை என்பதிலிருந்து நம்ம என்ன பாடம் பெற படிச்சுட்டு போறதுக்கா? வரலன்னா என்ன வழங்குது? ஒரு மனுஷன் பொண்டாட்டி கூட நேர்வழி காட்ட இயலாது. யார் யாருக்கு நேர்வழி காட்டுவாங்க? நம்மளை பையத்து பண்ணா பக்குவப்படுத்திடுவாங்கன்னு நினைக்கிறாங்களே. கட்டிய மனைவியை நேர்வழி கொண்டு வர இயலுமா? நபிக்கு எதுவும் நம்மள மாதிரி ஆட்களுக்கு இல்ல. ஒரு நபிக்கு தன்னுடைய மனைவியை நேர்வழி கொண்டு வர இயலுமாண்டா இயலாது என்று காட்டுறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு, நிராகரிப்பவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம் யாருன்னு கேட்டா இம்ராத்த லூத்தின் இம்ராத்த நூஹும் இம்ராத்த லூத், லூத்துடைய மனைவியையும் நூஹுடைய மனைவியையும் கெட்டவங்களுக்கு உதாரண.